கிராமத்தில் வந்து மழை வெஞ்சாத்தே இந்த நாத்தாங்கால் போட்டுருக்க பாருங்கள் இப்போ தான் வந்து அடுத்து அடிக்க முடியும் இந்த மழை இல்லைண்டா தூக்கத்தில் கன வராது மாரி தான் மழை பெஞ்சாத்தேன் செம்சரி பிழைப்பு சரியாக இருக்கும் இந்தா இந்த ஓரத்தை எடுத்து விட்டது தண்ணி இந்த கரெக்டாக வந்து ஆய்க்கா அந்த அப்படி போதவர் அந்தா குச்சி வச்சு எடுத்து விட்டேன் இன்றைக்கி கிராம சைடு மழை வந்தால் எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் இங்கே வந்து பெருசாக ஆபத்து வராது தான் இந்த மழை லேசாக பெஞ்சாலும் அன்றைக்கான அடைச்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு சிரமமாக இருக்கும் அந்த வெயில் கிராமத்தில் வந்து எவ்வளோ மழை வந்தாலும் எங்களுக்கு பாதிப்பு கிடையாது ஏன்னா எல்லா விவசாய நிலங்கள் கிராமப்புறமாக அதனால் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை ஆனால் எங்களுக்கு மழை பெஞ்சால் தான் என்ன நெல் நட முடியும் அடுத்து நெல் முடியாது நாற்று போட்டு வச்சுக்கோங்க பாருங்கள் நாற்றுலாம் போட்டு வச்சுருக்கோம் போட்டு ஒரு வாரம் ஆகுது ஆனால் மழை இல்லை வாரமீல் மழை வருது ஓடிப்போகுது ஏமாற்றி விடுது இந்த அங்கே நல்லா இறங்கிதான் வருது